Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல மூணு வகையான ஈஸியான குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாருமே, அதாவது சமைக்கவே தெரியாதவங்க கூட இதை ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணாங்கன்னா சூப்பராக செஞ்சுருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்காம சூடு வந்ததுக்கப்புறமா அரை கப் கப் அளவுக்கு சிறுபருப்பு சேர்த்து நல்லா அந்த மாதிரி செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயை அடுப்பில் இருக்கட்டும். ஒரு கப் அளவுக்கு வீட்டில் சாதம் வடிக்கிற புழுங்கல் அரிசி அதை சேர்த்துக்கிட்டு அதை நல்லா பொரியரிசி மாதிரி பொரிஞ்சு வரும்ல, அப்போ வந்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலையும் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு லேசாக வறுத்துக்கலாம். ஆல்ரெடி இது ரெண்டுமே வறுத்தது தான், அதனால் இப்போ இதெல்லாம் வறுத்து ரெடியாக இருக்குது. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுட்டு ஒரு கை பிடிச்சோடைய அளவுக்கு நமக்கு தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணதை போட்டு நல்லா அந்த மாதிரி பொன்னிறமாக வர்றது மாதிரி வறுத்துட்டு அதையும் வேறு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வச்சு முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஏன்னா கல் மண் ஏதாவது தூசி ஏதாவது இருக்கும். இப்போ அதை வந்து கொதிக்க வச்சிட்ருக்கேன். அது நல்லா கொதிக்கட்டும் பாகு பக்குவத்துக்கு. இப்போ நம்ம வறுத்தெடுத்த அரிசி அதுக்கப்புறமா சிறுபருப்பை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை சளிச்சு எடுத்துக்கிறேன். ஒன்று ரெண்டு திப்பி திப்பியாக இருக்கும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரே ஈவனாக வர்றதுக்காக இந்த மாதிரி சளிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சளிச்செடுத்த மாவு வந்து நமக்கு இந்த மாதிரி ரெடியாக தான் இருக்கும். இப்போ ரெடியாக இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த மாவு கூட என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வேர்க்கடலை அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து நம்ம நல்லா வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஒரு அதில் முக்கால் பா பாகம் அளவுக்கு போட்டுட்டேன். அதுக்கப்புறமா நல்லா வறுத்து வச்சுருந்த தேங்காய் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். இப்போ நமக்கு வெல்லம் வந்து நல்லா பாகு மாதிரி வந்துருச்சு. இது எப்படி இருக்கணும்னா, இதை எடுத்து ஒரு தண்ணி உள்ள ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் போட்டோம் அப்படின்னா அந்த வெள்ளை பாகு கரையாமல் இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். கையில் உருட்டி பார்த்தாலும் நல்லா அப்படியே வரும். இப்போ நம்ம அந்த வெள்ளைப்பாகை சூடாகவே நமக்கு இது கூட வந்து சேர்த்துக்க போகிறோம். அதாவது மாவு, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, தேங்காயெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கூட சேர்த்துட்டு சூடு பொறுக்க பொறுக்கவே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கலக்கும் போது ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி டைட்டான உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். சூடு ஆடி ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது. அதனால கை பொறுக்கிற அளவுக்கு பார்த்து பார்த்து சுட சுட இந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான டேஸ்டான porivilangai urundai ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸ்கூலுக்கு கொடுத்து விடுற மாதிரியான ஒரு ஸ்நாக்கில் இதுவும் ஒன்றா இருக்கும். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கனால விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம அடுத்து என்ன ரெசிபின்னு பார்த்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு நல்லா வேக வச்சுட்டு அதை நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். அதாவது ஒரே ஈவனாக வர்றதுக்காக எடுத்துக்கிட்டு நீங்கள் மசிச்சு எடுத்துக்கிறதா இருந்தாலும் நல்லா நைஸாக இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு இந்த கிழங்கு வந்து கையில் அப்படி அமுத்துனோம்னா கட்டிகள் எதுவும் இல்லாமல் ஒரே ஈவனாக இருக்கணும். அந்தளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஸ்நாக் வந்து நல்லா வரும்.
இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இது கூட அடுத்து நம்ம என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மல் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அதாவது உப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கை வச்சு ஈக்குவலாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு இந்த உருளைக்கிழங்கு கூட நம்ம சேர்த்த அந்த மசாலா ஐட்டங்கள் எல்லாம் நல்லா வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு இடத்துல ஜாஸ்தியாக ஒரு இடத்துல கம்மியாக அப்படி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நமக்கு ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அரைக்கப்பளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துகிட்டு அதை உருளைக்கிழங்கு மேலே அப்படியே நம்ம கொட்டிக்கலாம். கொட்டினதுக்கப்புறமா மறுபடியும் கை வச்சு நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இந்த டிஷ்க்கு கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்க்க மாட்டோம். அதனால ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கலக்கும்போது மாவு வந்து ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும், உருளைக்கிழங்கு வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். நான் கலக்க கலக்க பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கோட அந்த ஒரு சாஃப்ட்னஸ் ஈரமெல்லாம் மாவை உறிஞ்சிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நமக்கு ஒரு டைட்டான உருண்டைகள் நமக்கு வந்துடும். லேசாக மட்டும் கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு தண்ணி எதுவும் கொஞ்சம் கூட சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மாவு நல்லா ஈக்குவலாக பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா அதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து எடுத்து அதை நல்லா கையில் உருண்டைகளாக உருட்டிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக்கு மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அதாவது ஒரு குச்சி மாதிரி அதை தேய்ச்சி எடுத்துட்டு அதை தான் நம்ம வந்து இப்போ பொரிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டையோ இல்லைன்னா ஒரு பிளேட்டோ வச்சுட்டு இந்த மாதிரி சைஸுக்கு நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். இதை விட ரொம்ப நீளமாக ஆயிடுச்சுன்னா நம்ம பாத்திரத்தில் பொரிச்செடுக்க முடியாது. அது மாதிரி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி வச்சுக்கிட்டேன். இதை நம்ம எப்படி பொரிச்செடுக்க போகிறோம் அப்படின்னா நல்லா வந்து போட்ட உடனே பபிள்ஸ் வர்ற மாதிரி எண்ணெயோட சூடோட அளவு இருக்கணும். அதுக்கப்புறமா இதை போட்டதுக்கப்புறமா அடுப்பை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கம்மி பண்ணி தான் வேக வைக்கணும். ஒரு ஒரு ஸ்டிக்காக எடுத்து எடுத்து நம்ம போட்டுட்டு நல்லா அது கொஞ்சம் நேரம் ஒரு கீழ்பாகமெல்லாம் வெந்ததுக்கப்புறமா தான் திருப்பி விடணும். இந்த மாதிரி பபிள்ஸ் அடங்குனதுக்கப்புறமா தான் திருப்பி விடணும். இதுக்கு பபிள்ஸ் அடங்குனதுக்கப்புறமும் அடுப்பை கம்மியாக ஸ்பீடை பண்ணி வச்சிடவே கூடாது வேகிற வரைக்கும். ஸ்பீட் பண்ணிட்டிங்கன்னா அந்த மாவு உள்ளே வந்து பொறுமையாக வேகிறதுக்கு முன்னாடி அது புசு புசுன்னு பொங்கிட்டு வெளியில் வந்துடும். அதனால நம்ம பொறுமையாக வேக வச்சோம்னா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு கலர்ஃபுல்லான நமக்கு பொட்டேட்டோ ஸ்டிக் வந்து ரெடி ஆயிரும். இது குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக்காக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இதை வந்து ஸ்கூல் விட்டு வந்தோடனே செஞ்சு கொடுக்கறதுக்கான ஒரு சூப்பரான ஸ்நாக். இதை ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா கொஞ்சம் மொறுமொறுப்பு தன்மை மாறிடும். அதனால ஸ்கூல் விட்டு வந் வருவாங்க இல்லையா, பசியோடு வரும்போது செஞ்சு வச்சுருந்தோன்னா ரொம்பவே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதுக்கு வந்து சாஸ் மட்டும்தான் சாப்பிடணும்னு கிடையாது. நல்லா ஒரு புதினா இலையும் கொஞ்சம் தே ஒரு சின்ன துண்டு தேங்காய் புளி வச்சு உப்பு வச்சு அரைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி அரைச்சி கொடுங்க. இப்போ அடுத்து என்ன ஸ்நாக் பண்ண போகிறோன்னா, ஒரு பாத்திரத்தில் ஒரு அரைக்கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை வந்து கொஞ்ச நேரம் ஊற வைக்கிறோம். அந்த சாஃப்டாக வரட்டும். நமக்கு வறுத்த ரவை வறுக்காத ரவை ரெண்டுன்னா போட்டுக்கலாம். ஒரே ஒரு பழம் போதும். ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு பழம் கரெக்டாக இருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கை வச்சே மசிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம நிறைய செய்கிறோம், ரெண்டு பழம் போடுறோம் அப்படின்னா நமக்கு மிக்சிலேயே அடிச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக ஏலக்காய் தட்டிட்டு போட்டுட்டு கை வச்சே நம்ம கலந்துக்க போகிறோம். எனக்கு நான் வச்சுருக்கிறது பெரிய மிக்சி ஜார் அப்படிங்கிறதுக்காக ஒரு பழம் போட்டு என்னால் அடித்து எடுக்க முடியாது. அதுக்காக தான் நான் கை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். நீங்கள் வாழைப்பழத்தை நீங்கள் எப்படி மசிச்சுட்டு சேர்க்குறீங்களோ உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசிச்சதுக்கு அப்புறமா நமக்கு ரவையும் நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு, வாழைப்பழம் கூடவே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும். இதில் நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மைதா மாவு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். மைதா மாவு சேர்த்ததுக்கப்புறமா அந்த வாழைப்பழம் ரவை கூட நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி கலந்து எடுக்கிற பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் இது. இப்போ தண்ணி ஊற்றி தான் நம்ம வந்து இது கலக்கணும். இப்போ ஒரு தடவை நல்லா ஈக்குவலாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்க்க பிடிக்கலைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தை லேசாக கரைச்சிட்டு கூட நீங்கள் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து கச்சாயம். கச்சாயம் பொதுவாக எல்லாருமே சர்க்கரையில் தான் பண்ணுவாங்க. வெள்ளை சர்க்கரையில் நிறைய பேர் அப்படி தான் பண்ணுவாங்க. அதே மெத்தடில் நான் வந்து பண்ணியிருந்தேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு இந்த மாதிரி எண்ணெயில் ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டுக்கலாம். மாவு வந்து இப்படி எடுத்து போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பக்குவம் இருக்கும். உங்களுக்கு இது ஈஸியாகவே பார்க்கும்போது தெரிஞ்சிரும். அதனால தான் நான் டக்குன்னு வீடியோலேருந்து கடகடன்னு எண்ணெயில் பொரிச்செடுக்கிறத காமிச்சிட்டேன். ரொம்ப நேரம் அதை பேசிகிட்டே இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி போட்ட உடனே மேல் பாகமெல்லாம் நல்லா பொங்கிரும். பொங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அடுத்து வந்து கீழே உள்ள சைடு நல்லா திருப்பி விட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பரான கச்சாயம் நல்லா செவந்து மொறு மொறுன்னு இந்த மாதிரி நமக்கு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வாழைப்பழம், ரவை, சர்க்கரை, ஏலக்காய், கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கப்புறம் மைதா போட்டு தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இதுக்கு நம்ம தனியாக எதுவும் ஸ்பெஷலாக சேர்க்க போகிறது கிடையாது. தண்ணி ஊற்றி இந்த பக்குவத்துக்கு மாவுக்கு பிசைஞ்சிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கச்சாயமும் ரெடி. இதுவுமே நீங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து வர்றதை விட நீங்கள் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆயிலாக இருக்கிறனால ஸ்கூலுக்கு ஸ்நாக்காக கொடுக்காம வீட்டுக்கு வரும்போது நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த மூணு ரெசிபியும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay, bye.